இந்த நாள் இனிதாகட்டும். இன்றைய தினம் திருக்குறளிலே ஐம்பத்தி இரண்டாவது குறள், மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித் தாயினும் இல். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வெற்றியடைய வேண்டும் என்றால் ஒரு மாண்புடைய அங்கே ஒரு இல்ல இல்லத்தரசி அமைய வேண்டும். அப்படி அமைந்தால்தான் அந்த மனிதன் வாழ்க்கையிலே வெற்றியடைவான். அல்ல மனைவி அமையாவிட்டால் அவனுக்கு வேறு எந்த வகையான சிறப்புகள் இருந்தாலும், எத்தனை வகையான செல்வங்கள் இருந்தாலும் அது பயனற்று போகும் என்பதை இங்கே மனை மாட்சிமை அப்படிங்கிறார். மாண்புடைய அப்படின்னார் முதல் குறளிலே, அடுத்தது மாட்சிமை பொருந்திய அப்படிங்கிறார். அப்போ மனை மாட்சி ஒரு இல்லத்தரசியினுடைய சிறப்பு அம்சமாக அமைய வேண்டும். அப்போ ஒரு சீரும் சிறப்பும் ஒரு வாழ்க்கை வெற்றியடைய வேண்டும் என்றால் அது இல்லத்தரசியினுடைய இல்லத்தரசியே காரணமாக இருக்கிறாள் என்பதை வள்ளுவம் வலியுறுத்தி சொல்கிறது. இதற்கு உதாரணமாக பெரிய புராணத்திலே இளையான்குடி மாற நாயனாருடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோமே என்றால், அவர் வாழ்க்கையில் வறுமை வந்து எல்லாவற்றையும் இழந்து நிற்கும் பொழுது இறைவன் வீட்டிற்கு அதிதியாக வருகிறார். அந்த நேரத்தில் என்ன செய்வது என்பது இளையான்குடி மாற நாயனாருக்கு தெரியவில்லை. அவருடைய மனைவிதான் ஒரு ஆலோசனை கூறுகிறார். இன்று காலைதான் நீங்கள் நெல்லை விதைத்து விட்டு வந்தீர்கள், அதை அந்த தண்ணீரிலே மிதந்து கொண்டிருக்கும், அதை நீங்கள் அரை அரித்து எடுத்து கொண்டு வருவீர்கள் என்றால் இன்று அவருக்கு சமையல் செய்து கொடுத்து விடுவேன் என்று சந்தர்ப்பம் பார்த்து அந்த அறிவுரை சொன்னதனால்தான் இன்றைக்கு இளையான்குடி மாற நாயனாரை நாம் பெருமையாக பார்க்கிறோம். அப்போ அவர் ஒரு வரலாற்றில் இடம் பிடிப்பதற்கு அவருடைய மனைவியினுடைய ஆலோசனை தான் காரணம், அந்த மனை மாட்சி தான் காரணம். ஆகவே இங்கே வள்ளுவம் மிக தெளிவாகவே கூறுகிறது, மனைமாட்சி இல்லாள்கண் அமைய வேண்டும். அப்படி அமையாத பட்சத்தில் வாழ்க்கை எந்த இணை மாட்சி எந்த ஒரு செல்வமும் சிறப்பும் இருந்தாலும் அது பயன்படாது. மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் எனைமாட்சி தா வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல் என்பது இந்த குறள். நல்லது, மீண்டும் நாளை சந்திப்போம்.